ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகிராம் நம்முடைய நங்குநீரிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலையிலிருந்து சுமாராக ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் காரியாண்டி அப்படிங்கிற கிராமம் இருக்குது அது பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க பஸ் ரோட்டில் இருந்து ஒரு எழுநூறு எண்ணூறு மீட்டர் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வராது அந்த டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது போவிலி வழியில் ரெண்டு பக்கமும் கம்ப்ளீட்டாக வயல் இருக்குது ஸோ இந்த மண் வந்து அதை சார்ந்த மண்ணாக தான் இருக்கும் மொத்தம் ஆறு ஏக்கர் இதில் இருக்குங்க ஆறு ஏக்கர் வந்து இதில் வந்து இருக்குது இதில் ஒரு ஏக்கருடைய விலை பார்த்திங்கன்னா பத்து லட்சம் ரூபா ஆகும் ஒரு செண்டோட விலை பத்தாயிரம் ரூபா கையெழுத்து வந்து ஒரே கையெழுத்து தான் மண் வந்து வண்டல் மண் தான் ஆனால் உள்ள ஈபி லைனோ இல்லை மற்ற டவர் லைன்களோ எதுவுமே இல்லை பாதை வந்து இருபது அடி பாதை ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பாதைக்கான கல் போட்டு விட்டுருக்காங்க பாதைக்கான கல் தான் உள்ள விட்டுருக்காங்க சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயம் நடந்துச்சு கூடிய ஒரு இடம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா வயல்களும் தென்னந்தோப்புகளும் காய்கறி விவசாயிகளுமாக நடைபெற்றிருக்குது அந்த வேலி தான் நமக்கு ஒரு சைடுக்கான பார்டர் நேராக தெரியக்கூடிய அந்த வேலி தான் ஒரு சைடுக்கான பார்டர் அந்த ரூம் இருக்கு பார்த்தீங்களா இது ஒரு சைடு இது நமக்கு ரூம் வராது நமக்கு உள்ளுக்குள்ளே வந்து எந்த விதமான இவி போஸ்டுகளும் உள்ள வராது இடம் கிளியராக இருக்கும் இங்கேருந்து பார்க்கும்போது டிஸ்டன்ஸில் வந்து அந்த பஸ் போகக்கூடிய ரோட்டில் வண்டி போகும்போது தெரியும் அந்த அளவுக்கு வந்து பக்கம் தான் தூரம் கிடையாது இந்த மழையினால உள்ள வண்டி போக்குவரத்துகள் இருக்கும்போது தான் அந்த டயர் பழிஞ்சு தான் அந்த தொழில் போல உள்ள அந்த அமைப்பை வந்து நீங்க பார்க்குறீங்க விவசாயத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இடமாக வந்து இருக்குது ீர் நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய நாங்குநீர் இருக்குது நாங்குநீர்ல இருந்து நீங்க திருச்செந்தூர் போகக்கூடிய ரோட்ல போனீங்கன்னா அதுல விஜய் நாராயண் ஒரு இடம் வரும் இந்த விஜய் நாராயண் தான் உங்களுக்கு இந்த இடம் வந்து